ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு மே மாதமானது நடந்துட்டுருக்கு. மே மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான கிரக மாற்றம் என்னன்னா சூரிய பயிற்சியை வந்து சொல்லலாம். சூரிய கிரக பயிற்சி நடக்கும்போது தமிழ் மாதமானது மாறும். ஸோ சூரியன் ஒவ்வொரு ராசியில் பயணம் செய்யக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் மாதமானது வரும். அந்த வகையில் சூரியன் மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரிஷப ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண உடனே தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டாவது மாதம் என்ன மாதம்னா வைகாசி மாதம். வைகாசி மாதங்கிறது ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. சூரியன் ரிஷபராசியில் பயணம் செய்யறதுனால இது ரிஷப மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் மற்ற கிரகங்களும் சூரியனும் சேர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், kanni ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். kanni ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ kanni ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த வைகாசி மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வைகாசினாவே நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. வைகாசியில் இத்தனை சிறப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். ஸோ வைகாசியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சிறப்புகள் பற்றி ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாதத்தில் சிறப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டால் ஆன்மீக ரீதியாகவும் வழிபாடு செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பலம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் 7 ஜென்மங்களில் பாவங்கள் செய்தது எல்லாமே வந்து நீங்கோ. இது சாஸ்திரத்திலே கூறப்படுது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு நற்பேறு நமக்கு கிடைக்கும். இது விஷ்ணு புராணத்திலேயே கூறப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சித்திரம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக இருக்கிறது குலதெய்வந்தான். உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதெல்லாம் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்காக ஒரு நொடிப்பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறுல சொல்லப்படுது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமி தான். வைகாசி மாத மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தருடைய திருநட்சத்திரமானது வந்தது. அன்று அச்சால்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் நம்மாழ்வார் திருக்கட்டையூர் நம்பிகள் அவதரித்த மாதமும் வைகாசி தான். அப்புறம் காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமியில தான். ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமியில தான். அப்புறம் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழும் பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதமானது ரிஷப விரதமாக இருக்கும். வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜர் அவதரித்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பஞ்சலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். வைகாசி மாதத்தில் 63 நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், சோமாசிமாறன், நமி நந்தியடிகள், திருநாளநாக்கர், முருகநாயனார், திருநீலகண்டர் யாழ்ப்பாணர் ஆகியோர்லாம் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவியான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். இந்த தினம் புண்ணிய தினமாக சொல்லப்படுது. இப்படி பல சிறப்புகளை வைகாசி மாதம் கொண்டிருக்கு. இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடு செய்தீங்கன்னா அபரிவிதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொண்டிங்கன்னா ஆயுள், செல்வம், பித்திரப்பேறு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டும். வைகாசியில் புனித தீர்த்தங்களில் நீராடி திருமாலை துளசியால் வழிபாடு செய்தீங்கன்னா நற்பெருள்கள் கிடைக்கும். அப்புறம் வைகாசியுடைய முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும். அதனால் வைகாசியில் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தாங்க வைகாசியுடைய சிறப்பு. இப்போ இந்த வைகாசி மாதத்தில் உங்களோட கன்னி ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். முன்னேற்றத்து பாதையில் நடைபெறக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். கடந்த மாதம் இருந்த நெருக்கடி இந்த மாதம் இல்லாமல் போகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் வந்து விலகும். அந்நீரால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். மனதிற்குள் ஒருவித அச்சமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் மே 31 முதல் சுக்கிரன் மேசத்தில் சஞ்சரிப்பதால் நன்மை அதிகரிக்கும். எதிர்ப்பாளினரால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். புதன் பகவானுடைய சஞ்சாரம் ஜூன் 2 வரை சாதகமாக இல்லை என்பதால் ஷேர் மார்க்கெட், அதிர்ஷ்ட வாய்ப்பு போன்ற விவகாரம் இழுபறியாகும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் அவரால் லாபத்தை வழங்க முடியாமல் போகும். இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன் பார்வையால் நன்மையை செய்வார், சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையிலிருந்து விடுவிப்பார். வம்பு வழக்கு இல்லாமல் நடமாடக்கூடிய நிலை உண்டாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். முதியவர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு சீராகும். அதுவும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பொன் பொருள் சேரும். புதிய சொத்து சேர்க்கை கூட உண்டாகும். அப்புறம் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்டு வாழ்வில் வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் யோகமானதாக இருக்கும். 6வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எழுப்பறியாக இருந்த வழக்கில் சாதகமான நிலை உண்டாக்குவார். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை விலகும். 10வது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால வேலைகளில் நெருக்கடி உண்டாகும். அவருடைய பார்வைகள் 2, 4, 6 உண்டாகிறதுனால குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். அப்புறம் பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தாய்வழி உறவுகளால் லாபம் உண்டாகுங்க. அப்புறம் சித்திரை 1, 2 பாதம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அறிவாற்றலோடு துணிச்சலாக செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமானதாக இருக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அதே நேரத்தில் ருண ரேக சஸ்துஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்கள் நிலையை உயர்த்துவார். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்கள் செல்வாக்கு உயரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்திற்குள் குழப்பத்தை உருவாக்கி வந்த சுக்கிரன் மே 31 முதல் மேச ராசிக்கு பயிற்சி ஆவதால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அந்நீரால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். வாழ்க்கையே சூனிய வைத்தது போல் இருந்த நிலையெல்லாம் வந்து மாறும். ஸோ இந்த மாதிரியான பல பலன்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த வைகாசி மாதம் கிடைக்கும். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.